Hi guys, welcome back to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சின்ன மருமகளில் சேதுக்கும் தாமரைக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க போகிறாங்க. அவர் பார்த்தீங்கன்னா அந்த தாமரை வந்து பிளான் பண்ண மாதிரி அந்த கேக்கு கொடுக்கும்போது பிளான் பண்ண மாதிரி அவங்க அம்மாவும் தாமரையும் பிளான் பண்ண மாதிரி அந்த ஒரு விஷயம் நடந்துச்சு இல்லைங்களா. கேக்கு கொடுத்து ஆல்ரெடி வந்துட்டு பார்த்தீங்கன்னா சேது வந்து குடிச்சிட்டு இருந்தார். குடிச்சு நல்லா ஃபுல்லாக வந்துட்டு போதையில் இருந்தப்போ இந்த ஒரு விஷயத்தை அவங்க வந்து நடத்திட்டாங்க. நல்லா தெளிவாக ஸ்கெட்ச் போட்டு நடத்தியிருந்தாங்க. அப்புறமா பார்த்தீங்கன்னா அதையே வச்சு ஒரு நாடகமாக பெருசாக க்ரியேட் பண்ணி லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இவர் சேது வந்து கல்யாணம் பண்ணுற அளவுக்கு கொண்டு போயிட்டாங்க. தமிழ் செல்விக்கு வேறு ஒன்றுமே புரியல, என்னடா இவங்க எல்லாருமே வந்துட்டு மாமாவோட பர்த்டே வருது, ஆனால் இவங்க வந்துட்டு ரொம்ப அமைதியாகவே இருக்காங்க, என்ன ஆச்சு என்னன்னே புரியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்துட்டு இதாக யோசிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. தமிழ் செல்வி வந்து சேது வந்து இழந்துருவாரா என்னன்னு தெரியல. அவர் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்கார் தமிழ் செல்வி நினச்சி, ஐயோ தமிழுக்கு நாம் வந்துட்டு இப்படி ஒரு துரோகத்தை பண்ணுறோமே அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. அவங்க அப்பா வந்து என்ன முடிவு எடுப்பாருன்னு சொல்லிட்டு அவர் யோசிச்சுட்டே இருந்தார். ஆனால் முடிவு எடுத்துட்டார். இந்த மாதிரி கல்யாணம் பண்ணி வைக்கிறதா முடிவு எடுத்துட்டார். என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. தமிழ்ச்செல்வி வந்து இதெல்லாம் தெரிஞ்சு அவங்க வந்து சேது வந்துட்டு எதுவுமே தப்பு பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ப்ரூவ் பண்ணுவாங்களா என்னன்னு தெரியல. நாங்களும் வெயிட் பண்ணி நம்மளாம் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். யார் யாருக்கெல்லாம் வந்துட்டு சேதுவும் தமிழ்ச்செல்வியோட ஜோடிலாம் பிடிச்சிருக்கோ கீழே கமெண்ட் செக்ஷனில் வீடியோஸ்லாம் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்காக வந்துக்கிட்டே இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.